அனைவருக்கும் வணக்கம். Niyamam Tharcharbu Angadi, Perambalur. கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் உடலுக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள் நிறைந்தது. இது சளி, காய்ச்சல் போன்ற நோய்களை குறைக்கவும், உடல் எடையை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கவும், கொழுப்பை குறைக்கவும் பயன்படுது. நீரிழிவு நோயாளிகளுக்கு மிக சிறந்த உணவாகும். இரத்தத்தின் சர்க்கரையின் அளவை சீராக்கவும், உடல் பலம் பெறவும், நீர்ச்சத்து குறைபாட்டை போக்கவும் பயன்படுகிறது. கருப்பு கவுனி கஞ்சியின் பயன்கள்: நோய் எதிர்ப்பு சக்தி, உடல் எடை கட்டுப்பாடு, நீரிழிவு கட்டுப்பாடு, ஊட்டச்சத்து நிறைந்தது. மாற்று உணவாக இதை பயன்படுத்தலாம். மாற்று உணர்வு: தினசரி உணவில் வெள்ளை அரிசிக்கு பதிலாக இந்த கஞ்சியை சேர்த்துக்கொள்வது மிக சிறந்தது. சளி, காய்ச்சல் போன்ற உடல்நல உபாதைகளை குறைக்கவும், உடல் பலம் பெறவும் உதவுகிறது. உடல் எடை கட்டுப்பாடு: தொப்பை மற்றும் இடுப்பு பகுதியில் உள்ள கொழுப்பை குறைக்க உதவுகிறது. இதனால் உடல் கட்டுப்பாட்டுக்குள் இருக்கும். எப்படி பயன்படுத்துவது? இந்த கஞ்சியை காலை உணவாக உட்கொள்ளலாம். தேங்காய், வெல்லம் மற்றும் ஏலக்காய் சேர்த்து இனிப்பு சுவையுடனும் தயாரிக்கலாம். கஞ்சி வடிவில் சமைத்த போது அரிசி வெந்த பிறகு பஞ்சு போல் இருக்கும். தினமும் காலை வேளையில் இதை உணவாக எடுத்துக்கொள்வது மிக்க சிறந்தது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.